Guduvancheri S R M பொதுப்பள்ளி, உங்களுக்கான வாய்ப்பு மூன்றாவது சுற்றில். முதல் குறளுக்கான வாய்ப்பு முப்பது நொடி கால வரையறை இப்பொழுது தொடங்குகிறது.
அங்குசம்.
தோட்டியான்.
சரி.
ஐயா, உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கு ஒரு வித்து.
ஐந்து மதிப்பெண்கள். அசத்தல். பொருள் தெரியுமா?
ஐயா
தெரியாதுன்னா விட்டுறலாம். ஏன்னா இதுக்கு நேரடியாக அவ்வளோ எளிமையாக தீயினார் சுட்ட புண் மாதிரி படித்த உடனே பொருள் வழங்குற குறள் இல்லை இது.
தெரியாது.
தெரியாதுல்ல, தெரிஞ்சுக்கணும் உங்கள் ஆசிரியர்கிட்ட கேட்டு.
ம்.
அடுத்த குறள்.
மருள்.
அருள்.
வெளிச்சம்.
ஒளி.
எதிர்.
இருள்.
அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ்.
ஐந்து மதிப்பெண்கள். பொருள் தெரியுமா?
அதாவது இருள், அறியாமை போன்ற இருள் உல உள்ள இருக்க உலகத்துல அருள் நல்லா ஆசீர்வாதம் வாங்கினவங்களுக்கு இது இது இல்லை.
உனக்கு புரியுது. நம்மளே இவ்வளோ தூரம் விளக்க முடியுதுன்னா நீ தெரிஞ்சுக்கிட்டா நீ எல்லாம் எவ்வளோ அழகாக பிறருக்கு போய் கருத்துக்களை சொல்ல முடியும். சரியாக தெரிந்து கொள். இந்த உலகம் தருகிற இருளை அருள் இருந்தால் அது ஒன்றுமே இல்லாமல் போயிடும்ன்றார். அவ்வளோதான். மூன்றாவது வாய்ப்புக்கு போவோம். உங்களுக்கான முப்பது நொடி கால வரையறை இப்பொழுது தொடங்குகிறது.
ரம்பம்.
அறம்.
குறள் தெரியுமா?
அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பில்லாதவர்.
ஐந்து மதிப்பெண்கள்.
ரொம்ப போல அறிவில் அறிவா இருந்தாலும் பண்பு அவர்கிட்ட பண்பு இல்லைன்னா அவர் வந்து மரம் போல மரம் போல இருப்பார்.
ம், மரம் போல பயனற்ற. ஆ, ரொம்ப அழகாக சொன்னேன். ஓகே, மூன்றாவது குறளுக்கு அழகாக பொருள் சொல்லி முழுமையாக மன நிறைவுடன் நீங்கள் சென்று அமரலாம்.